ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ராமன் என்ற ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் பணக்காரன் இல்லை. ஆனால் உழைப்பும் நேர்மையும் புத்திசாலித்தனமும் அவனிடம் நிறைந்திருந்தது. ராமன் தினமும் அதிகாலையில் எழுந்து வயலுக்கு சென்று உழைப்பான். மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் தன் வேலையை அவன் ஒருபோதும் தவறவில்லை. உழைப்புதான் வாழ்க்கையின் அடித்தளம் என்பதே அவனது வாழ்க்கை மந்திரம். ஒரு நாள் அந்த நாட்டின் அரசன் ஒரு பெரிய அறிவிப்பு வெளியிட்டான். என் நாட்டில் உள்ள மிகவும் புத்திசாலி மனிதனை நான் கண்டுபிடிக்க விரும்புகிறேன். யார் தன் புத்தியை உண்மையாக நிரூபிக்கிறாரோ அவருக்கு பெரும் பரிசு வழங்கப்படும் என்று அறிவித்தான். இந்த அறிவிப்பை கேட்டதும் பலர் அரண்மனைக்கு வந்தனர். யாரோ புதிர்களை கேட்டனர், யாரோ தங்கள் செல்வத்தை காட்டினர், யாரோ தந்திரங்களை செய்தனர். ஆனால் அரசன் யாரையும் பார்த்தும் திருப்தி அடையவில்லை. இந்த செய்தி ராமனுக்கும் தெரிந்தது. என் புத்தியை காட்ட பணம் தேவையில்லை, உண்மை போதும் என்று நினைத்து அவன் அரண்மனைக்கு செல்ல முடிவு செய்தான். அரண்மனைக்கு வந்த ராமன் அரசனுக்கு பணிவுடன் வணங்கி ஒரு சிறிய துணிப்பையில் சில விதைகளை கொடுத்தான். மன்னா, தயவு செய்து இந்த விதைகளை உங்கள் தோட்டத்தில் நட்டு பாருங்கள் என்றான். அரசன் ஆச்சரியமடைந்தான். இதில் என்ன புத்தி இருக்கிறது என்று கேட்டான். ராமன் சிரித்தபடி, சில நாட்கள் காத்திருந்து பாருங்கள் மன்னா என்றான். அரசன் அவ்விதைகளை நட்டான். நாட்கள் கடந்தன, வாரங்கள் கடந்தன. ஆனால் அந்த விதைகளில் இருந்து ஒரு முளை கூட வெளிவரவில்லை. அரசன் குழப்பமடைந்தான். அப்போது ராமன் சொன்னான், மன்னா, அந்த விதைகள் வெந்த விதைகள். வெந்த விதையிலிருந்து ஒருபோதும் பயிர் முளைக்காது. அதை போலவே நேர்மை இல்லாத மனதிலிருந்து நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் பிறக்காது. உண்மை மற்றும் நேர்மைதான் மனிதனை உயர்த்தும். ராமனின் வார்த்தைகளை கேட்ட அரசன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். உன் புத்தி மிகவும் உயர்ந்தது. எளிய வார்த்தைகளில் ஆழமான உண்மையை சொன்னாய் என்றான். அரசன் ராமனை பெருமையாக பாராட்டி அவனுக்கு பொன் நாணயங்களும் நிலமும் பரிசாக வழங்கினான். ஆனால் ராமன், மன்னா, எனக்கு பரிசை விட உங்கள் பாராட்டுதான் பெருமை என்றான். அன்று முதல் அந்த கிராமத்தில் ராமன் புத்திசாலி விவசாயி என்று அனைவராலும் மதிக்கப்பட்டான்.